Hi guys, welcome back to my channel SJK Wrestling Universe. So நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிற ரெஸ்லிங் நியூஸை பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் ஆலில் போடுங்க. ஸோ அப்போ தான் டெய்லியும் போடுற இன்ட்ரெஸ்டிங் ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஆரம்பிப்போம் ஜே ஊசோல இருந்து. ஸோ இந்த ரசல் பலுசால வந்து ஒரு ஷேர் ஷாட் மூலயமா நம்ம ஜே ஊசோட மண்டை வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ அதனால் நிறைய ஃபேன்ஸ் வந்து அவருக்கு ஒரு இன்ஜுரி இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. பட் அப்படியெல்லாம் இல்லை. ஸோ அதை அவர் வந்து கன்ஃபார்மும் பண்ணுறாரு. ஸோ அதை அவரை வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து ஸ்டோரி போட்டு வந்து அவருக்கு ஒரு பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. I am good அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஸோ இந்த ஒரு போஸ்ட்டாக போட்டிருக்காரு. ஸோ அதாவது மண்டை வந்து லேசாக வெட்டி இருக்கு, அவ்வளோதான். மற்றபடி இன்ஜுரி அப்படின்னு எல்லாம் ஒன்றும் இல்லை. ஸோ அடுத்ததாக இந்த வருஷம் 2025 யாருக்கு என்னமோ தெரியாது. பட் ஸ்டெஃப்னி வாக்கருக்கு இது வந்து ஒரு பொற்காலம் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ NXT Vengeance டேல வந்து 2025 அவங்க உமன்ஸ் நார்த் அமெரிக்கன் சாம்பியனாக இருக்காங்க. ஸோ அதே டைமில் வந்து இன்னொரு தடவை டபுள் சாம்பியனாகவும் இருக்காங்க. ஸோ அட் அ டைமில் அவங்க நார்த் அமெரிக்கன் சாம்பியனாகவும் இருந்து ஸோ NXT சாம்பியனாகவும் பார்த்தீங்கன்னா ஆயிருக்காங்க. ஸோ NXT road black 2025 வந்து ஸோ டபுள் சாம்பியன் ஆயிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் இப்போ லாஸ்ட்டாக முடிஞ்ச ஸோ ரெசில் பலுசால வந்து அவங்க வேர்ல்டு உமன்ஸ் சாம்பியனாகவும் இருக்கிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட இந்த வருஷத்தில் அவங்க மூணு சாம்பியன்ஷிப் வந்து ஜெயிச்சிருக்கிறாங்க. ஸோ அடுத்தது வந்து நம்ம ஸ்டெஃப்னி வாக்கர் வந்து வேர்ல்டு சாம்பியன் ஆகிட்டாங்க. ஸோ பட் இப்போ ஸ்டெஃப்னி வாக்கருக்கு ஒரு ஆசையும் இருக்குது. ஸோ அதாவது ரசல் பலுசா முடிஞ்சதுக்கப்புறமா போஸ்ட் ஷோவில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ அவங்க இந்த டைட்டிலை வந்து ரியா ரிப்ளைக்கு அகேன்ஸ்டாக வந்து டிஃபெண்ட் பண்ணி விளையாடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம அப்டேட் வீடியோ பார்க்குறீங்கன்னா தெரியும். ஸோ நம்ம ஸ்டெஃப்னி வாக்கரோட ட்ரீம் ஆப்பனண்ட் வந்து நம்ம ரியா ரிப்ளை தான். அந்த வகையில் இப்போ அவங்க உமன் சாம்பியனாக இருக்கிறதுனால ஸோ அவங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஆசைப்படுறாங்க. ஸோ அடுத்ததாக வந்து இன்னைக்கு நடந்த மண்டே நைட் ட்ராவில் வந்து நம்ம ஆஸ்காவும் கைரி சேனை வந்து இன்னைக்கு ஹீல் டவுன் பண்ணிட்டாங்க. ஸோ நம்ம இஎஸ்கை வந்து அடிச்சு போட்டு ஸோ பயங்கரமான ஒரு இது பண்ணியிருக்கிறாங்க, ஒரு ஹீல் டவுன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ ரியா ரிப்ளை வந்து அடிச்சு போட்டுட்டு இருப்பாங்க. நம்ம கைரி சேனும் நம்மளுடைய ஆஸ்காவும் சடன்லி அவங்கள காப்பாற்ற இஎஸ்கை வந்து ஸோ கொஞ்ச நேரம் நல்லா போயிட்டுங்க, சடன்லி வந்து அவங்க மேலே அடித்து ஒரு ஹீல் டர்ன் தரமாக பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்ததாக TNA பார்த்தீங்கன்னா இப்போ அஃபிஷியலி கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. நம்ம மிக்கி ஜேம்ஸை வந்து TNAவோட ஒரு ஹால் ஆஃப் ஃபேமில் வந்து அவங்கள இன்டெக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ அடுத்ததாக நெக்ஸ்ட் வீக் நடக்கிற மண்டே நைட் ரால நம்ம டாமினிக் மஸ்டீரியோ விசஸ் ரூசோவுக்கான இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் மேட்ச் வந்து நடக்க போகுது. ஸோ அடுத்ததாக பல ஃபேன்ஸ்களோட ஆசை கனவுகள் பார்த்தீங்கன்னா நடக்க போகுதா, ஜான்சனா விசஸ் ஏஜே ஸ்டைலுக்கான மேட்ச் வந்து நடக்க போகுதா. ஸோ ரீசெண்ட் டைமில் ஜான்சனா ஒரு போஸ்ட்டாக போட்டிருக்காரு. ஸோ அதாவது சீனா விசஸ் ஸ்டைல்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு போஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா போட்டுட்ருக்காரு. ஸோ எல்லா ஃபேன்ஸும் ரொம்ப எதிர்பார்க்குறாங்க. ஸோ ஜான்சனோட லாஸ்ட் ரன்னில் வந்து ஏஜே ஸ்டைல் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்படுறாங்க.
ஸோ மேபி அது நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு தாட் வருது. ஸோ மேபி நடக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ அது எந்த பேப்பரி அப்படிங்கிறது பொறுத்திருந்து பார்க்கணும். மேபி அடுத்த சேலஞ்சர் நம்ம ஏஜே ஸ்டைல்ஸாக கூட இருக்கலாம். அப்படி இருக்கும் பட்சத்தில் க்ரௌன் ஜுவல்ல மேபி மேட்ச் நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் தட்டி விடுங்க. இதில் வின்னர் யார், ஸோ இது ஜெயிப்பாரா தோப்பாரா அந்த கதையெல்லாம் தட்டி விட்டுருங்க. ஸோ அது எல்லாமே இப்போ WWE இருந்த ஒரு ஃபேர்வெல் டூர் அப்படிங்கிறதையும் தாண்டி ஸோ அவங்களுக்கு எது ப்ராஃபிட் எது பிஸ்னஸ் அப்படிங்கிறது மாதிரி தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அதை நம்ம லாஸ்ட் அப்டேட் டீட்டெயிலே பற்றினா பேசியிருந்தோம். ஸோ அதனால யார் ஜெயிப்பாங்க தோப்பாங்க மேட்ச் எப்படி இருக்கும், ஸோ அது எதுவுமே நம்ம வந்து தாட் பண்ணக்கூடாது. நம்ம எதிர்பார்க்குறது மேபி நடக்காமல் கூட இருக்கலாம். பட் மேட்ச் நடக்கும், அவ்வளோதான். இப்போ அடுத்ததாக இப்போ ஒரு பெரிய டாபிக் வந்து பேச போகிறோம். ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் இப்போ புதுசாக வந்திருக்கிற நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இப்போ மேட்ரு என்னென்னா, ஸோ நேரத்திலேருந்து ஸோ இன்டர்நெட் வந்து ஒரு பிளாஸ்டான அப்டேட்ஸை வந்து கொடுத்துட்ருக்குன்னு சொல்லலாம். ஸோ இன்டர்நெட்டில் நிறைய விஷயங்கள் பேசப்பட்டுட்டு இருக்கு. ஸோ அதனால இப்போ ஃபேன்ஸ் எல்லாரும் கடும் கோபத்தில் இருக்கிறாங்க. ஸோ இந்த டிகோ மேலேயும் நம்ம ட்ரிபிள் ஹெச் மேலேயும். ஸோ அப்படி என்ன மேட்ருன்னா, ஸோ அது ஒரு ரூமர் செய்தி தான், 100% வந்து உண்மை கிடையாது. ஸோ இந்த அப்டேட்டை கொடுத்தது கூட நிறைய சோர்சஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா சோர்ஸுமே கொடுத்துருக்குறாங்க. ஸோ ரசல் ஊப்ஸ்னு ஒரு சோர்ஸ் கொடுத்துருக்கு, ஸ்போர்ட்ஸ் ஹீரோ கொடுத்துருக்கு, இப்படி நிறைய சோர்சஸ் வந்து சொல்கிறாங்க. பட் இந்த அப்டேட்டை கொடுத்தது யாருப்பா, அவங்களுக்கு இந்த அப்டேட்டை யார் கொடுத்தாங்க அப்படிங்கிற நியூஸ் தெரிய வரல. ஸோ இப்போ மேட்ரு என்னன்னா, so Cody Rhodes and Drew மைக்கின்டயருக்கான so match வந்து இந்த ரசல் பலுசால நடந்திருக்கும். ஸோ அந்த மேட்ச்சில் நம்ம எதிர்பார்த்தது ஒன்று, பட் நடந்தது ஒன்று அப்படிங்கிற மாதிரி ஸோ ரொம்ப மொக்கையாக தான் பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. ஸோ அந்த புக்கிங் யாருக்கும் பிடிக்கல. பட் இப்போ மேட்ரு என்ன தெரிய வந்திருக்குன்னா, ஸோ நம்ம கோடி ரோட்ஸும் நம்ம ட்ரூ மைக்கின்டயரும் வந்து ஒரு மேட்ரை சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஸ்டார்ட் பண்ணி, ஸோ நம்ம அதாவது அவங்க ரெண்டு பேர்த்தோட மேட்ச்சில் வந்து நம்ம ரேண்டி ஆர்டன் வந்து கிராஸ் பண்ணுவாராம். ஸோ உள்ளே வந்து யாரையும் திசை திருப்புற மாதிரி பண்ணாராம். ஸோ அதை யூஸ் பண்ணி நம்ம ட்ரூ மைக்கின்டயர் வந்து ஸோ கோடி ரோட்ஸ் வந்து இந்த மேட்ச்சில் தோக்கடிச்சிருவாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இது மூலயமா இவங்க மூணு பேர்த்துக்குமான ஃபியூட் வந்து WWE start பண்ணியிருப்பாங்க ஸோ அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. பட் லாஸ்ட் மினிட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ அது நடக்கல. ஸோ இந்த ரூமரில் இருக்கிறது மாதிரி மட்டும் நடந்திருந்ததுன்னா ஸோ கண்டிப்பாக வந்து அந்த ரசல் பல்சோ பேரியில் ஸோ இந்த ஒரு விஷயம் பயங்கரமாக பேசப்பட்டிருக்கோம். ஃபைனலி நம்ம ரேண்டி ஆர்டனோட ஸோ ஒரு ஹீல் டர்ன் வந்து அங்கேயே நடந்திருக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட ஸோ அவர் மூலயமா கோடி தோத்ததுனால ஸோ அதை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொஞ்சம் நல்லா கொண்டு போயிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல்டு சூப்பராகவே இருந்திருக்கும். பட் இது பார்த்தீங்கன்னா கடைசி நிமிடத்தில் நடக்காம இருக்கு. ஸோ நீங்கள் நினச்சி பாருங்கள். ஸோ ட்ரூ மெக்கின்டயருக்கும் கோடி ரோட்ஸுக்கும் மேட்ச் நடந்துட்டு இருக்கு. ஸோ சடன்லி வந்து யாரும் எதிர்பார்க்காத விதமாக நம்ம ரேண்டி ஆர்டன் உள்ளே வந்து ஸோ யாரையும் திசை திருப்புறாரு. ஈவன் அவர் வந்து ட்ரூ மெக்கின்டயர் தான் திசை திருப்புறது மாதிரி வாராரு. பட் ஃபைனலி அது வந்து ஆப்படிக்குது நம்ம கோடி ரோட்ஸுக்கு. ஸோ இதை யூஸ் பண்ணி நம்ம ட்ரூ மெக்கின்டயர் ஸோ கோடி ரோட்ஸை தோக்கடிச்சு அவரு நியூ அன்டிஸ்பியூட்டட் சாம்பியன் ஆகுறாரு. ஸோ அதுக்கப்புறமா அடுத்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம ட்ரூ நம்ம ராண்டி ஆர்டனும் நம்ம கோடியும் வந்து ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா பார்த்து ஏன்டா இப்படி இருந்தா அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கப்போ ஸோ ட்ரூ மெக்கின்டயர் உள்ள வந்து அவங்க ரெண்டு பேர்த்தையுமே கலைச்சி தள்ளுறாரு. ஸோ இதன் மூலயமா இவங்க மூணு பேர்த்துக்குமான ஸ்டோரி லைன் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக போய் ஸோ இவங்களுக்கான மேட்ச் இந்த க்ரௌன் ஜுவல் பேப்பரில் நடந்தனா எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்தை பார்த்தீங்கன்னா தட்டி விடுங்க. ஸோ இந்த ஒரு ரூமரை கேட்டோன்னே எனக்கும் மண்டை பிளாஸ்ட் ஆயிடுச்சு. ஸோ உண்மையிலே சூப்பராக இருந்திருக்கும். பட் அது நடத்தாம விட்டது WWEயோட தப்பு. ஸோ இது கூட okay. So John Cena versus Brock Lesnar மேட்ச்சில் ஒரிஜினல் பிளானே வந்து ஜான்சனா பிராக் லெஸ்னரை தோக்கடிச்சிருவார் அப்படிங்கிற மாதிரி வேற சொல்லியிருக்கானுங்க. ஸோ அப்போ எந்த அளவுக்கு இது உண்மை அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ தொடர்ந்து ரெண்டு மேட்ச்லேயும் ஸோ விஷயங்கள் இப்படி தான் இருந்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரூமர்ஸ் பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டு இருக்கு. ஸோ இதுதான் ஒரிஜினல் பிளான் அப்படிங்கிற மாதிரி வேற சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ பட் என்ன பொறுத்த வரைக்கும் ஸோ ஜான்சன் வர்சஸ் பிராக் லெஸ்னரில் மேட்ச்சில் வந்து WWE பண்ணது வந்து கரெக்டான விஷயம் தான். பட் அந்த மேட்சை கொஞ்சம் சூப்பராக பண்ணியிருக்கலாம், அவ்வளோதான் என் கருத்து. பட் வந்து இந்த கோடி விசஸ் ட்ரூக்கான மேட்ச்சில் வந்து ஸோ இந்த ரூமர் நடந்திருக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி நான் யோசிக்கிறேன். ஸோ அடுத்ததாக WWE வந்து இப்போ அஃபிஷியலி வந்து க்ரௌன் ஜுவலுக்கான பேப்பரிக்கான போஸ்டர் வந்து அஃபிஷியலி வெளிவிட்டாங்க. ஸோ இதில் கவரில் வந்து நம்ம ரோமன் ரெயின்ஸ், அதுக்கப்புறம் ஜான்சனா, கோடி ரோட்ஸு, ட்ரூ மைக்கின்டயர், செத் ரோலன்ஸு, ரியா ரிப்ளே, ஸோ ஜேட் கார்கில், அதுக்கப்புறமா வந்து டிஃப்னி ஸ்ட்ராட்டன் இருக்காங்க. ஸோ உமன் ஹெவிவேட் சாம்பியன்ஸாக பார்த்தீங்கன்னா இதில் பெருசாக அட்வர்டைஸ் பண்ணல. ஸோ இதில் உன்னிப்பாக ஒன்று கவனிக்க வேண்டிய இருக்கு. ஸோ ரோமன் ரெயின்ஸும் பார்ட்டாக இருக்கிறாரு இந்த க்ரௌன் ஜுவலுக்கு. ஸோ பட் அந்த போஸ்டர்ஸை வச்சு பார்க்குறப்போ ஸோ க்ரௌன் ஜுவல் வந்துட்டுனா அந்த க்ரீன் கலரில் தான் பார்த்தீங்கன்னா சம்பவங்கள் பார்த்தீங்கன்னா இருக்கும். அந்த ஒரு தீமே வந்து க்ரீன் கலரில் இருக்கும். ஸோ அது கொஞ்சம் நல்லா இருக்கும். பட் இந்த தடவை வந்து அந்த தீமை வந்து ப்ளூ கலரில் மாற்றிருக்காங்க. ஸோ இது எந்த அளவுக்கு செட் ஆக போகுதுன்னு தெரில. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கணும். அடுத்ததாக நம்ம க்ரௌன் ஜுவலுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு மேட்ச் அஃபிஷியலி கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ அதுதான் க்ரௌன் ஜுவலோடைய அதுக்குன்னு உள்ள ஒரு தனி சாம்பியன்ஷிப்புக்கான ஒரு மேட்ச்சு. அதில் கோடி ரோட்ஸும் நம்ம செத் ரோலன்ஸும் ரெண்டு சாம்பியன்ஸும் வந்து ஃபைட் பண்ண போகிறாங்க. ஸோ போன வருஷம் க்ரௌன் ஜுவல் நடந்த பேப்பரியில் ஸோ நம்ம கோடி ரோட்ஸ் தான் அந்த க்ரௌன் ஜுவலோட சாம்பியனாக வந்து ஆனார். ஸோ இந்த தடவை யார் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ குறிப்பாக இந்த மேட்ச்சு யாருக்குமே பிடிக்கல. ஸோ ஒரு எதிர்பார்ப்பு அப்படின்னு ஒன்றுமே கிடையாது. ஸோ இதெல்லாம் அதிகபட்சம் கோடி தான் ஜெயிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அப்போ ஏன்டா இந்த மேட்ச் வைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில் ஸோ இன்னைக்கு நடந்த ரால வந்து ஒரு காமெடியான ஒரு செக்மெண்ட்டை பண்ணியிருக்கிறாங்க. ஸோ கோடி கேட்பாரு பாருங்க ஒரு கேள்வி, எவ்வளோ பெரிய கூஸ் பொம்மை அந்த சீன் தெரியுமா? ஸோ அதாவது உனக்கும் எனக்கும் ஒரு 3 தடவை மேட்ச் நடந்திருக்கு. அந்த 3லேயே நான் வந்து ஜெயிச்சிருக்கேன். ஸோ பார்க்கலாம் இந்த தடவையாவது நீ வந்து என்ன ஜெயிக்கிறியா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஸோ எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தீங்களா? ஸோ 3 தடவை அவர் ஜெயிச்சிட்டாராம். ஸோ இந்த தடவையாவது நீ என்ன ஜெயிப்பியா அப்படிங்கிற மாதிரி ஒரு மேட்ச் பற்றினா நடத்துகிறாங்க. ஸோ எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்தை வந்து கமெண்ட்ல தட்டுங்க. ஸோ நான் இப்படி இந்த மேட்ச் வந்து கழுவி ஊத்துறேன்னு சொல்லி கவலைப்படாதீங்க. ஸோ மேட்ச் வந்து தரமாக இருக்கும், அதில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. But booking as a store லைனாக பார்த்தோம்னா ஸோ ரொம்ப மொக்க பண்ணுறாங்க.